இப்போ வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் டாஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறமா அரோராவை வந்து பார்வதி ஏதோ சொல்லியிருப்பாங்க. இப்போ நேற்றுக்கே ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு. அரோரா வந்து அந்த டைல்ஸ் எடுக்கும்போது ஏதோ ரெண்டு டைல் இப்படி வச்சு நடுவில் ஏதோ ஒரு டைலை வச்சுட்டாங்களாம். அது வந்து பார்வதி கண்ணுக்கு ஏதோ மோசமான குறியீடு மாதிரி இருந்துச்சுன்னு நேற்றுக்கே ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்துருப்பாங்க. வைக்கும்போது அரோராவும் கேட்டுட்டு அது என்ன பண்ணீங்க, அது எதுக்காக அப்படி சொன்னீங்க, எனக்கு அப்படி எதுவுமே தோணலை அப்படின்னு சொல்லி அரோரா கேட்டிருப்பாங்க. பார்வதி வந்து நீ வேறு நாட்டுக்கு ஓடி போயிட்டா, எனக்கு உன் கூட பேச விருப்பம் இல்லைன்னு அதை கட் பண்ணியிருப்பாங்க அந்த கான்வர்சேஷனை. அப்போ அரோரா சொல்லுவாங்க, உங்களுக்கு பேச பாயிண்ட் இல்லைன்னு சொல்லுங்கள், பாயிண்ட் இருந்தால் நீங்கள் பேசியிருப்பீங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த டிஸ்கஷன் இன்றைக்கும் வருது. அந்த ஃபஸ்ட் பர்ஃபார்மர் டாஸ்கில் நான் கொஞ்சம் சீன்ஸ் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ என்ன அதனால வந்துச்சுங்கிறது எனக்கு தெரியலை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கே இப்போ அரோரா வந்து எல்லாரையும் கூப்பிட்டு எனக்கு அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஸோ எல்லோரும் வந்து உட்காந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்வதி அட்ரஸ் பண்ணுறாங்க. பார்வதி அட்ரஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க இப்படி வச்சது எனக்கு மோசமான குறியீடு மாதிரி தான் இருந்துச்சு, அது உங்களோட நீங்கள் அதை எடுத்துக்கிறது எடுத்துக்காததை பற்றி எனக்கு கவலை கிடையாது, அரோரா பண்ணது எனக்கு அப்படி தான் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த இடத்த காலி பண்ணி போகிறாங்க. அவங்க சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு. அரோரா பேச வரும்போது அதை கேட்கறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. அப்போ திவ்யா வந்து அதை விடலை. திவ்யா கூப்பிட்டுச்சு, எல்லாரும் கூப்பிட்றாங்க, அவங்க வரல. பட் திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்காக தான் நாங்கள் எல்லாரும் வந்து உட்காந்துருக்கோம், அப்போ நீங்கள் அவங்க பேசும்போது எந்திரிச்சு போனால் அது சரியே கிடையாது. நான் இங்கே யாரும் கரெக்டு யாரும் தப்புன்னு பேசுறதுக்கு வரல, பட் நீங்கள் பேசுகிறது அவங்க கேட்டாங்க, ஸோ அவங்க பேசுகிறது நீங்கள் கேட்டு தான் ஆகணும்னு திவ்யா அந்த இடத்துல சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் எனக்காக இப்படி யாருமே பேசலையே, என்ன வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணாங்க, அப்போ யார் எனக்காக வந்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க. என்னோட கேரக்டரை வந்து எல்லாரும் பேசும்போது யாரும் வரல, இன்னைக்கு அரோராவோட கேரக்டரை பேசும்போது எல்லாரும் வரீங்க அப்படின்னு. ஸோ கே பார்வதி வந்து பண்ணின ஒரு விஷயத்த சொன்னாங்க. அரோராவை பண்ணது வந்து பார்வதியோட அசம்ஷன், அப்படி ஒன்று நடந்துச்சுன்னு பார்வதியாவே அசியூம் பண்ணிக்கிறாங்க. அரோரா அப்படி எதுவுமே தப்பான குறியீடு இல்லை, என் மைண்டில் அந்த மாதிரி நான் எதுவுமே திங்க் பண்ணல, அப்படி என்னத்தை நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னு வரைக்கும் கேட்குறாங்க. அதுக்கு பார்வதி கிட்ட ஆன்சர் இல்லை. இதுவும் பார்வதி வந்து கமருதீன் என்ன பேட் டச் பண்ணுறான்னு சொல்லி ஃபால்ஸாக கமருதீன் மேலே அக்யூசேஷன் வச்சதும் எப்படி ஒன்றாகும், இது என்ன நியாயம்னு எனக்கு தெரியல. பார்வதி வந்து இப்படி சொல்லிட்டு கடைசி என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படி அரோரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. உங்களோட அசம்ஷன்லாம் வச்சு நீங்கள் எப்படி ஒரு பொண்ணு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க என்னென்னா, அரோரா வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து வேறு அவங்களுக்கு வேறு பர்சனல் இது இருக்கிறதுனால ஸோ அந்த பொண்ணை நம்ம என்ன வேணால் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி மிஸ்யூஸ் பண்ணி இப்படி பேசுகிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப சீப்பான ஒரு பிஹேவியர். இது எப்படி என்கரேஜ் பண்ணுறாங்க நீங்களே சொல்லுங்கள், இது எப்படி நியாயமாகும்? ஒரு பொண்ணை எப்படி கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுவாங்க? இவங்க இவங்க வந்து பண்ணுனாங்க கமருதீன் கூட, இவங்க தான் வந்து சாப்பாடு ஜோக்கு என்னெல்லாமோ பண்ணினாங்க. பண்ணிட்டு கமருதீன் மேலே பழிய போட்டாங்க. ரெண்டு பேரும் சந்தோ கன்சென்ட்டோடு பண்ணிட்டு கமருதீன் பேட் டச் பண்ணான்னு சொன்னது பார்வதி. அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு வர்றதுக்கும் சும்மா ஒரு பொண்ணு டைல்ஸ் எடுக்கினதை இவங்களோட அசம்ஷன் பேசிஸில் அந்த பொண்ணு பண்ணது தப்பு தான், உங்களுக்கு தப்பான க உங்களுக்கு வந்து கெட்ட பார்வை இருக்குது, ஸோ கெட்டதாக தெரியுது. ஏன்னா அதில் எதுவுமே கெட்டதாக சாதாரண பார்க்குற பொண்ணுங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் அந்த மாதிரி குறுக்கு புத்தி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி தெரியும். ஸோ அது அதை வச்சுட்டு எப்படி ஒரு பொண்ணு கேரக்டர் அசாசினேஷன் பண்ண முடியும்? இதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க? சீரியஸாகவே தெரியல.